Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் பார்க்க போறோம்னா நம்ம மொபைல் ஃபோனில் google chrome use பண்ணாதவங்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ google Chromeல நம்ம எக்கச்சக்கமான வெப்சைட்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஸோ இப்போ சும்மா நம்ம ஸ்க்ரோல் பண்ணும்போது இதில் ஏதாவது நம்ம வரும், வந்த உடனே நம்ம ஜஸ்ட் அதை வந்து சும்மா கிளிக் பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி கிளிக் பண்ணும்போது என்ன ஓப்பன் ஆகுது அப்படின்ட்டு நமக்கு தெரியாது. ஸோ சம்டைம்ஸ் வந்து நம்ம ஓப்பன் பண்ணது ஒன்றா இருக்கும், அது வாரது இன்னொன்றா இருக்கும். ஸோ எந்தெந்த வெப்சைட்டில் எங்கெங்கே லிங்க் ஆகி நமக்கு ஓப்பன் ஆகுதுன்னே சொல்ல முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஏதாவது வெப்சைட்ஸ் லிங்க்ஸ் வந்து ஒருவேளை வைரஸ் லிங்காக கூட இருக்கலாம். ஸோ அது வந்து நம்ம கிளிக் பண்ணுறது மூலமாக நம்மளோட மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டாஸ் அண்ட் இம்பார்ட்டன்ட் ஃபைல்ஸ் எல்லாமே பறிபோகிறதுக்கு அதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. நம்மளோட ஃபோன் வந்து ஹேக் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தடுக்கிறதுக்காக google Chromeல ஒரு சில சேஃப்டி செட்டிங்ஸ் வந்து கொடுத்துட்டே தான் இருக்காங்க. ஸோ ஒரு முக்கியமான ஒரு சேஃப்டி செட்டிங்ஸ் நீங்கள் எனபிள் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி அன்ஆத்தரைஸ்டு வெப்சைட்ஸுக்குள்ளே போகிறது வந்து நம்ம தடுக்கப்படும். ஸோ அந்த செட்டிங்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சூப்பராக பார்த்துலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களோட மொபைல் ஃபோனில் google chrome இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு மேலே இருக்கக்கூடிய இந்த 3 டாட் ஆப்ஷன் சிம்பிளாக ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே இதில் வந்து settings அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அப்படி இதில் வந்து ப்ரைவசி அண்ட் செக்யூரிட்டி அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்கும், இதை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதில் வந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா இதில் வந்து போட்டிருப்பாங்க பாருங்கள், ஆல்வேஸ் யூஸ் செக்யூர் கனெக்ஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். Use HTTPS whenever possible and get warned before loading sites that don't support it அப்படிங்கிற மாதிரி இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த HTTPS அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரொடெக்டட் வெப்சைட்ஸை மட்டும்தான் நாங்கள் அலோவ் பண்ணுவோம். அதேமாரி வேறு ஏதாவது அன்அத்தரைஸ்டு வெப்சைட்ஸ் வந்துச்சுன்னா வார்ன் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போ ஆன் பண்ணிக்கிற போகிறோம். இப்போ ஆன் பண்ணிட்டோம். ஆன் பண்ணிவிட்டு இனிமேல் நம்ம வந்து இந்த google Chromeல நீங்கள் பிடிச்ச மாதிரி எந்த வெப்சைட்ஸ் வேணாலும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதில் வந்து ப்ரொடெக்ட் இல்லாத இந்த என்கிரிப்டட் வெப்சைட் இல்லாத வேறு ஏதாவது வெப்சைட்ஸாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது வந்து ஓப்பன் ஆகாது. ஸோ கண்டிப்பாக அதை இன்டிமேட் பண்ணும். நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட மொபைல் ஃபோனில் உடனே வந்து இந்த சேஃப்டி செக்யூரிட்டி செட்டிங்ஸை வந்து எனபிள் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற super super tips and tricks வீடியோக்களில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.